இந்த மதிய ஆட்டத்தை கண்டுகளிக்க வரும் தந்த ஒடுவம்பட்டி பள்ளத்துப்பட்டி மாமா ராஜா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
உள்ள இருக்கவன் என்ன அதுல போயிட்டு இருக்க?
ஏய் எங்கடா ஆச்சு போய்டா.
அங்கே உட்காரலாம், அங்கே உட்காரலாம்.
இல்லை ப்ரோ.
நாங்கிட்டு போய் பச்சை வந்துட்டான், அவனை கூப்பிட்டு போறேன்.
தேர்ட் சக்திவேல்.
கீழே இறங்குடா, கீழே இறங்கு, இறங்கு, என்ன கீழே இறங்கு. இறங்கு கீழே.
போனஸ் சக்திவேல்.
இறங்குடா, நான் கேட்குறேன்.
எங்க வராங்க?
நான் அவன் போட்டான்.
ஆனது பங்குனி அணியினருக்கும் வெண்ணமுத்து அணியினரும் ஆட்டத்தில் சீக்கிரமாக வந்து இறங்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். எடை போடணும், லேட் ஆயிரும், வெயில் அடிக்குது.
ஆங்கிலம் வச்சும் சரியில்லை. ஏய் கை தண்ணி விட்றா. இல்லை, ஆங்கிலம் வச்சும் சரியில்லை.
ஏய் எந்திரா, படுக்காதடா.
வச்ச ஆங்கிலத்தை தப்பா போடாது.
செரஞ்சிருக்கு லைட்டா. இங்கி அடிச்சா.
சூப்பர் டாக்னு வாட்டான்.
டைம்.
காடை பிள்ளையார் பட்டி ஆடா நீ.
பின்னாடி பின்னாடி பார்த்து.
என்னடா காடை பிள்ளையார் பட்டி ஆடா நீ.
குறும்பட்டி 11 பாயிண்டாலும் சாத்திவயல் கொக்கி டீம் 3 பாயிண்ட்.
இருடா.
அதனை உள்ள போடா.
யாரு?
குருகத்தாம்பட்டி 11 பாயிண்டுகளும் சாத்திவாய் அணியினர் 8 பாயிண்டுகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்.
பாடி பாடி.
இப்ப கொக்கி டீம் ஒரு ஆள் மட்டும் பேசுங்க, 7 பேர் பேசுறீங்க.
ஏய் குடுத்தாச்சுடா. தலை குடுக்குற பாரு.
குருகத்தாம்பட்டி 2 டைம் அவுட் ஓவர் ஆம்பா.
இந்த பல்ற. ம். ஏ செம்மா முண்டி எடுத்துட்டாரு. இல்ல காலை பிடிச்சி. ம், நின்றுக்கணும். ம். ஏய் போட கால் தான் கரெக்டாக. ஏய் மணி, ஏன்டா படி?
குருகத்தாம்பட்டி 13 அணியினர் 13 எண்ணங்களும் ரெண்டு பேருமே 13 14பா. கொக்கி டீம் 14, குருகத்தாம்பட்டி 13.
அணியில 15, சாத்திவேலும் 15.
பரவாயில்ல சத்தனா.
அடுத்த அணி வெண்ணமுத்துப்பட்டி அணியினரும் குறுக்குதான் பங்குனி அணியினரும் எடை போடுவாங்கப்பா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வாங்க, வெயில். இப்ப பிளேயரை கையில வைங்கப்பா, ரெண்டு டீமுமே பிளேயரை கையில வைங்க. டீம்ல ஒரு ஆள் பேசுங்கன்னு இப்ப சொல்லியாச்சு.
இன்னும் வெயிட்டே போடல, வெயிட்டே போடல. அடுத்த ரவுண்டு.
வெயிட்டாக இருக்கிற நீங்கள் போய் வெயிட்டு போடுங்க.
ஹலோ, யாரு சொல்ல?
அடுத்த ரவுண்டு. ஆ வெள்ளமுத்து பெட்டியோட. ஆ சரி, வெயிட் போட போகிறோம். எல்லாம் நம்ம பயில தான். ஆனந்தம் முத்தியல் தருமை.
எப்பா அந்த மாரத்துக்கு வெளியில போங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
பொறுமையாக வாங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
ஹலோ, சாத்தியலுக்கு எத்தனை பேர் நிக்கிறீங்க? வெளில நின்னுங்க. பசங்க நல்லா விளையாடுறாங்க, நீங்களே சரி பண்ணிக்க வேண்டாம், வெளில போங்க. மாரத்துக்கு வெளியில நின்னுங்க. முத நல்லா விளையாடுறாங்க, நீங்க கோயம்பா பண்ணிட்டு போயிடாம.
வெயிட் போடணுமா என்ன?
ஆ போய் ட்ரெஸ்ஸை மாற்றுங்கம்மா.
ட்ரெஸ்ஸு தான் இதுக்கு மேலே என்ன வேணும்? நல்லா தானே இருக்கேன்.
கமிட்டியில் பனியாக மேட்ச் வாங்கிங்கடா, போங்கடா. ட்ரெஸ்ஸை மாற்றுங்கடா, வரேன்.
என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க? எந்த டீம் உன் டீமு?
குறுக்கு தான்
குறுக்கத்தாம்பட்டி 16 பாயிண்டுகளும்.
உட்காந்துருக்கான் அவன்கிட்ட.
ஏய் பையன் பையன் பையன்.
ஆனே
போடா, ட்ரெஸ்ஸை மாற்றுங்கடா. ஏய் போடா, ட்ரெஸ்ஸை மாற்றுடா. டீ ஷர்ட்டை மாற்றுங்கடா.
ஏய் குண்டில ஊவா முள்ளு குத்துறாங்க, எடுத்துடுறா. டேய் லே இங்கேறா, ஊவா முள்ளு குத்துறாங்க.
இல்லை என்ன பண்ணுற? உள்ற போடா, உள்ற போடா.
குறுக்கத்தாம்பட்டி 19 புள்ளிகளும் சாத்தியமே 17.
அவன் அந்த 9ஆம் நம்பரு.
ரெண்டு டீமுமே நல்ல டீம் தான்.
இது யாருன்னு தெரியுதுல்ல? அவன் சிங்கம் அந்த மயனு.
லைன் நம்பர் உட்கார வைப்பா போத கோபி, உட்கார வை.
ஏய் நீ போய் டீ ஷர்ட்டை மாத்துறா.
நானுமா?
நீ என்ன?
நான் டீஷர்ட்லாம் ஓடா, நான் சும்மா போய் நிற்கிறேன். பாப்போம் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு.
ரெண்டு அணியினரும் 19 19, சாத்தியங்களும் 19, குறுக்கத்தாம்பட்டி 20. எடை போலாமா? ரெண்டு டீம் வந்துட்டீங்களா? பங்குனியால் வெண்ணமுத்துப்பட்டி.
கேசி நம்பிக்கை நாயகன் மணி அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். சிறந்த புடியக்காரர் இவர் தான். மண்டையூர்ல ஒரு 51 மாடு பிடிச்சாப்புல.
தெரியலடா.
உடம்பு என்ன ரெண்டு கால் இங்க வந்து தானே உருண்டாரு. இங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் யாரு எங்க இருந்து எடுக்கிறாங்கன்னு கணக்கு வரும். வெளிய இருந்து.
ஏ மணி, நீ டச்சா டச்சா இங்க
கமிட்டி நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. ரெண்டு டீம் கேட்டுக்கோங்க, நல்ல டீம் தான்.
ரெண்டு கால் வெளில போய்
அது பாயிண்ட்
ரெண்டு கால் வெளில போய் தானே விடுறாரு. கால அங்கே தொட்டுட்டு கையை தொட்டு தானே வர வர. என்னது? கையை வச்சுட்டு தானே ரிவர்ஸ்ல வராப்புல. பாடி அங்க வந்ததுக்கு அப்புறம் தொட்டதுக்கு அப்புறம் தான் ரிவர்ஸ் கால் இங்க வருது. ஹலோ, ஐயய்யய்யோ, ஏ அங்கதான் போச்சு. தொடும்போது எங்க தொட்டாப்புல? காலு எங்க இருந்து தொடும்போது எங்க தொட்டாப்புல? தொட்டு தானே கால் இங்க வருது. தொடும்போது எங்க போனாப்புல? தொட்டு விட்டு ஜம்ப் பண்றாப்புலங்க.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
அழகா தொட்டு விட்டு ரிட்டர்ன் பண்றாப்புல. ஐயய்யய்ய.
குருக்கத்தாம்பட்டி 20, சாத்திவயல் 23.
ரெண்டு காலும் சுத்துறா இங்கே வருது, 3 பாயிண்ட் கொடுக்குறிய. முதல்ல இங்க ரெண்டு காலும் சுத்துறா வருது, அந்த அண்ணன் பாயிண்ட் இங்கே கொடுக்குறாரு, இவர் இங்கே கொடுக்குறாரு.
ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். குருக்கத்தாம்பட்டி 20, சாத்திவயல் 23. சாத்திவயல் யாரா ஒரு ஆள் மடிச்சுங்க, எல்லாம் டெக்னிக்கல் பாயிண்ட் போயிடும். வெண்ணமுத்துப்பட்டியும் பங்குனி வேலை எடப்பாடியில் போகணும்பா. இந்த டீம் வெளில போகணும், டக்குன்னு உள்ள வந்துடணும்.
அவங்க வெயிட் போடட்டும். சிங்கிளாக விளாட்றானே.
Kurukkathampatti 2 time out over. சாத்திவயலுக்கு third raid. ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம்.
இல்லை இல்லை, கேப்டன் வெயிட் இல்லை, நார்மல் வெயிட்டு. கேப்டன் வெயிட் இல்லை, நார்மல் வெயிட்டு.
ஏய் ஒரு பாயிண்ட் தான்டா ரீடிங்கு. ஏய் மணி, ஒரு பாயிண்ட் தான் ரீடிங், பொறுமையா ஆடு.
குறுக்கத்தாம்பட்டி 22, சாத்திவயல் 23. Third raid Kurukkathampatti. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 23-23.
கையில பிளேயர. ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். குறுக்கத்தாம்பட்டி 24, சாத்தி வயல் 23.
என்ன பண்ணுறாங்க? மெசேஜ் பண்ணுறாங்க.
குறுக்கத்தாம்பட்டி 25, சாத்தி வயல் 23. ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
என்னடா எல்லாம் பிட்டாளா? அவங்க ஒருத்தனுமே ஓடியா இல்லை. 5 to 5 பத்தாதா?
Third raid. Kurukkathampatti third raid.
Super jump.
ஆட்டமுடிய கடைசி 1 நிமிடம். குறுக்கத்தாம்பட்டி 27, சாத்தி வயல் 23.
லாஸ்ட் 3 சொல்லியாச்சா?
குறுக்கத்தாம்பட்டி 30, சாத்திவயல் 23.
3 நிமிஷம் சொல்லியாச்சா?
அவ்வளோதான், இன்னும் ஒரு ரூபாய் இருக்கு.